அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு எங்களுடைய பிரகாசத்தை நீ முழுமையாக்கி வைப்பாயாக. ஆமீன். எங்களுக்கு மன்னிப்பும் அருள்வாயாக. ஆமீன். நிச்சயமாக நீ எல்லா பொருட்கள் மீதும் பேராற்றல் உடையவன். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, சிரமங்கள் நீங்க ஓத வேண்டிய துவா. ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தன் வாழ்வில் நிறைய சிரமங்களும் கஷ்டங்களும் ஆபத்துகளும் நிறைந்து இருக்கிறது என முறையிடுகிறார்கள். அதை கேட்ட உடனேயே கண்மணி நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வில் உண்டான சிரமங்கள் நீங்க சிறப்பான ஒரு சிறிய துவாவை கற்றுத் தந்தார்கள். காலையிலும் மாலையிலும் மூன்று தடவை ஓதணும். காலையில் எழுந்தவுடன் இந்த துவாவை மூன்று தடவை ஓதணும். அந்த துவா பிஸ்மில்லாஹி அலா நப்சிஹி வா ஹாலிஹி வா மாலி. இதன் அர்த்தம், அல்லாவின் பெயருடன் என் வாழ்வில் அல்லாவின் திருநாமத்துடன், என் குழந்தைகள் மீது அல்லாவின் திருநாமத்துடன், என் குடும்பத்தின் மீது அல்லாவின் திருநாமத்துடன், என் செல்வத்தின் மீது அல்லாவின் திருநாமத்துடன். நம் வாழ்விலும் நிறைய சிரமங்கள் இருக்கும். சிரமங்கள் இல்லாத வாழ்க்கையே இல்லை. நாமும் இந்த துவாவை ஓதிக்கொண்டால் இன்ஷா அல்லாஹ் சிரமங்கள் நீங்கிவிடும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் உம்மை திட்டினால், மேலும் உம்மை பற்றி அவன் அறிந்து கொண்டு அவன் உம்மை குறை கூறினால், அவன் விஷயமாக நீர் அறிந்து கொண்டதைக் கொண்டு அவனை பற்றி நீர் குறை கூறாதீர். ஏனெனில் நிச்சயமாக அதன் கெடுதி அவன் மீது உள்ளது. நூல் அபுதாவுத் ஃபோர் ஜீரோ எயிட் ஃபோர். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.